ஈசன் குடிகொண்டிருக்கும் அந்த திருவண்ணாமலையில் எத்தனையோ அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அகஸ்தியர் பெயரால் ஒரு அன்னதான கூடத்தை அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு அன்பர். தினமும் வருகின்ற அத்தனை பேருக்கும் சன்னியாசிகளுக்கும் உணவு அளித்து மகிழ்ந்து வருகிறார் அந்த அன்பர். அங்கு திரைப்பட உதவி இயக்குனர் கூட அன்னதானம் அருந்துவிட்டு சென்றதை நம்மால் பார்க்க முடிந்தது. இப்படி பல துறைப்பட்டவர்களும் திருவண்ணாமலை வரும்பொழுது அந்த அகஸ்தியர் அன்னதான கூடத்திற்கு சென்று உணவருந்து விட்டு செல்லுகின்றார்கள். எத்தனையோ நாம் பாவங்களையும் கர்மாக்களையும் கழிப்பதற்கு என்னென்னமோ செய்கிறோம். அவற்றில் எல்லாவற்றிலும் மேலானது 1000 பேருக்கு அன்னதானம் அளித்தால் உங்களை பிடித்த அத்தனை பிணிகளும் பீடைகளும் நீங்கிவிடும் என்பது தெய்வ நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நடந்து கொண்டிருக்கிறது திருவண்ணாமலையில். திருவண்ணாமலைக்கு சென்று உணவில்லை என்று எவரும் மனமருந்த வேண்டியதில்லை. அத்தனை பேருக்கும் உணவு கிடைக்கிறது.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி நாடி.
எங்கேருந்துமா வரீங்க?
தாம்பரம். தாம்பரத்துலேருந்து பூந்தண்டலம்.
உங்கள் பேருமா?
வெண்ணிலா.
வெண்ணிலா. ஓகே. நீங்கள் தொடர்ந்து இங்கே சாப்பிட்றீங்களாம்மா?
ஆமாப்பா, கிரிவலம் வந்துட்டுருக்கோம்.
எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
நான் அடிக்கடிக்கு வருவேன். இப்போ தொடர்ந்து 45 நாள் வரேன்.
இப்போ இந்த ஆசிரமம் எப்படி தெரிஞ்சு எப்படி சாப்பிட வந்தீங்க?
நாங்கள் இங்கே கிரிவலம் வரப்போ ஒரு அம்மா ரூம் வேணும்னு கேட்டிருந்தோம். இங்கே பக்கத்தில் சொல்லி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயா வந்து கேட்டோம். இங்கே சாப்பிட்ற ஐயா எனக்கு வெளியே ஒத்துக்கலை, அதனால கேட்டோம். நீ வந்து சாப்பிடுமா அப்படின்னாங்க. காலையில், சாயந்தரம், மதியானம் 2 வேளை இங்கே வந்து சாப்பிடுவோம்.
வேளை சாப்பிட்றீங்களா? எப்படி இருக்குது சாப்பாடு?
சாப்பாடெலாம் நல்லா தான் இருக்குது.
உங்கள் பேர்?
சண்முகம்.
இந்த நம்மளுடைய இந்த ஸ்ரீ மாமுனிவர் அகஸ்தியர் அன்னதான இந்த வைபவத்துக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்கீங்க?
1.25 வருஷமாக வந்துட்டுருக்குறேன்.
சாப்பாடுகள் எப்படி?
நல்லாயிருக்கு.
காலை, மாலை, இரவு 3 வேளையும் சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, ஒரு வேளை தான்.
ஒரு வேளை காலை மட்டும்.
ஆ.
அது என்னம்மா அது? அந்த மிஷின் என்ன மிஷினு? ஓ, இது சமையல் அது? ஓ, என்ன
கூட்டு அடுப்பு, கூட்டு அடுப்பு, அது விறகு அடுப்பு.
அதான் அதில் என்ன சமைக்கிறாங்க?
இட்லி ஊற்றுவோம், சாதம் வைப்போம், பருப்பு வைப்போம், எல்லாமே சாப்பாடு எல்லாம்.
ஓ.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு பெரிய அன்னதான கூடத்தை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய பேர் ஐயா?
சுவாமி ஸ்ரீ வித்யானந்த சரஸ்வதி.
சுவாமி ஸ்ரீ வித்யானந்த சரஸ்வதி. நீங்க இந்த அன்னதான கூடத்தை எத்தனை வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க?
கடந்த 8 வருஷமா.
8 வருஷமா நடத்தி. இந்த அன்னதான கூடம் வந்து நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு, இதை நடத்துறதுக்கு ஏதாவது காரணங்கள் உண்டா?
காரணம்னு சொன்ன போனால் Thiruvannamalai பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக வந்துட்டுருக்கேன்.
ம்.
அப்படி வரும்பொழுது ஒரு 6 வருஷம் தொடர்ந்து சேஷாத்ரி ஆசிரமத்தில் எனக்கு ஒரு ரூம் வச்சுருந்தேன் ரெண்ட்டுக்கு.
ம்.
வருவேன், ஒரு 10 நாள் இருப்பேன், அப்புறம் போயிடுவேன் திரும்பவும், அப்புறம் மீண்டும் வருவேன், எப்பப்பெல்லாம் தோணுதோ வருவேன். அப்படி வரும்பொழுது 2017ஆம் ஆண்டு
ம். ம்.
குரு பூர்ணிமா,
ம்.
2017ஆம் ஆண்டு குரு பூர்ணிமா சமயத்தில் இங்கே என்னுடைய அன்றைய காலகட்டத்தில் ஒரு டெய்லி ரொட்டீன் என்னன்னு கேட்டால், ரமணாசிரம் போவேன், சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரம், அதை விட்டோம்னா யோகி ராம் சுரத்குமார் ஆசிரம். இப்படி போயிட்டு வரும்பொழுது அந்த வருஷம் 2018ஆம் ஆண்டு 17ஆம் ஆண்டு குரு பூர்ணிமாவுக்கு மறுநாள் இங்கே யோகிராம் சுரத்குமார் ஆசிரம் போகும் பொழுது அங்கே ஒரு உள்ள ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆனோம்னா ஒரு பெரிய ஸ்டாச்சு இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அந்த ஹாலில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஸ்டாச்சுவில் ப்ராஸ்ட்ரேட் பண்ணி, அதாவது விழுந்து வணங்கி எந்திரிக்கும் பொழுது அப்போ சுவாமி அவர்கள் சொல்கிறாரு, இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒன்று விட்டுட்டு போகலாமே அப்படிங்கிறார். நான் கேட்பேன், சாமி என்ன விட்டுட்டு போகணும் அப்படிங்கும் பொழுது, அன்னதானம் கொடுக்கலாமே அப்படிங்கிறார். அன்னதானம்னா எங்கே, எப்போ, எத்தனை பேருக்கு அப்படிங்கும் பொழுது இது அப்படி கிடையாது. காலையில் 7 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் வர்றவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒன்று இருக்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிறார். அப்படிங்கும் பொழுது காலை 7 மணி முதல் வந்து நைட் 8 மணி வரைக்கும், இரவு 8 மணி வரைக்கும்னா 13 மணி நேரம் தொடர்ந்து எத்தனை பேருக்கு சமைக்கிறது, எத்தனை பேர் வருவாங்க, இதற்கு பொருளாதார ரீதியில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அது ஒரு பெரிய மலைப்பாக இருந்தது. நான் அதோட அதை விட்டுட்டேன். விட்டும் பொழுது திரும்பவும் மீண்டும் மறுநாள் இந்த சம்பாஷணை தொடருது. அதே இடத்துல அதே ஆசிரமத்தில் வரும்பொழுது நான் கேட்டேன், சாமி இப்போ இந்த சமயத்தில் உங்கள் கேட்டுக்கு அருகாமையிலே வந்து ஒரு அன்னதான கூடம் கட்டிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அதுலேயே நீங்கள் வந்து காலை 7 மணி முதல் நைட் 8 மணி வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து அன்னதானம் பண்ண முடியும். ஏதாவது கனவுல போய் உங்களுடைய பக்தர்களுக்கு யாருக்காவது ஒரு சொன்னீங்கன்னா அவங்க இதை நல்ல விதமாக பண்ணிட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, இது என்னுடைய சங்கல்பமாக இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, இது என்னுடைய சங்கல்பம் இல்லை, இது எனக்கு கொடுத்த பணி. என்ன பணி அப்படின்னா உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு கொடுத்த பணி. அதைத்தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, வேற ஒன்றும் கிடையாது. இங்கே ஏற்கனவே ஒரு பெரிய மகாத்மா வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் பேர் ஆத்ம ரூபம்ன்ட்டு பேர். அவர் வாழ்ந்த காலத்துல என்ன நடந்ததுன்னா, அவருக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. காலை 7 மணி முதல் நைட்டு 8 மணி வரைக்கும் வர்றவங்களுக்கு போறவங்களுக்கு வந்து அன்னம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. அந்த காலகட்டத்தில் அவரால் அதை செயல்படுத்த முடியல. அந்த பணியை உனக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் நடந்த சம்பாஷணை. அப்புறம் மீண்டும் அந்த சம்பாஷணை தொடரும் பொழுது இதற்கு பொருளாதார ரீதியாக வந்து நம்மளால் ஒன்றும் போய் யார் இடத்துலையும் போய் கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால் என்னை அறிந்தவர்கள் யாரும் இல்லை, எனக்கும் யாரையும் தெரியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய கோட்பாடு. அப்படிங்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு 3 கண்டிஷன். கண்டிஷன் நம்பர் 1, யார் இடத்திலும் போய் எந்தவித பொருள் உதவியும் கேட்கக்கூடாது. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அன்னதானம் பண்ணுறேன் என்னதானம் பண்ணுறேன் அப்படின்ட்டு எல்லாம் ஒன்றும் கேட்காம பேசாமல் சைலண்ட்டாக அன்னதானத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. அதாவது அந்தந்த காலகட்டங்களில் யார் யார் கொடுக்கணும்னு இருக்குதோ அவங்க வந்து சேருவாங்க, அவங்க கொடுப்பாங்க. இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா இது செய்யக்கூடியது வந்து நீங்கள் இல்லை, அந்த அருள் சக்தி தான் இதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறதே ஒழிய உங்களால் செய்ய முடியாது. பணம் படைத்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, பணம் பொருள் எது இருந்தாலும் இதை நடத்த இயலாது. அதற்கு நடத்துறதுக்கு அருள் தேவை. அருள் மட்டும்தான் அது நடத்துமே ஒழிய பொருளோ அல்லது சம்பத்துகளோ இதை நடத்தாது அப்படிங்கிறார். அப்படி ஆரம்பிச்சுக்கிறது தான் இந்த அன்னதான கூடம். இந்த பேரும் கூட அவர் கொடுத்தது தான். மாமுனிவர் அகஸ்தியர் அன்னதான வைபவம்ட்டு அவர் தான் கொடுத்தாரு. நாங்கள் ஒரே ஒரு வார்த்தையை இடையில சேர்த்தணும், ஸ்ரீங்கிற வார்த்தையை மகாமுனிவர் ஸ்ரீ அகஸ்தியர் அன்னதான வைபவம்ட்டு சேர்த்தணும், அவ்வளோதானே ஒழிய. 2018 ஜனவரி மாதம் முதல் இது வந்து தொடர்ந்து நடத்திட்டு வர்றோம். காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 1200 பேர் வரைக்கும் இங்கே வந்து தினந்தோறும் வந்து உணவு எடுத்துக்கிட்டாங்க. பக்கத்தில் இங்கே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ். அதிலிருந்து நிறைய குழந்தைகள் வந்து இங்கே பசங்க வந்து நிறைய பேர் இங்கே வந்து உணவு அருந்திட்டு போவாங்க. கிட்டத்தட்ட அவங்களே ஒரு 300-400 பேர் கிட்டத்தட்ட வருவாங்க தினந்தோறும். அப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு 5-6 வருஷம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அப்புறம் கொரோனா வந்தது. அதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு நல்ல குக் இருந்தார், குமார் 2 பேர். அப்புறம் அவருக்கு உடல் நலம் மற்ற இதெல்லாம் வந்து அவர் சூழ்நிலையில் அவர் ஊருக்கு போக வேண்டியதாக போச்சு. அப்புறம் அதிலிருந்து என்ன ஆச்சுன்னா, தகுந்த ஒரு சமையல் செய்யறதுக்கு ஒரு ஆட்கள் கிடைக்காதது. ஆட்கள் வந்துருப்பாங்களே ஒழிய என்னுடைய மனதில் அது பதியலை. ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு பணியை செஞ்சுட்டு போனதுனால மேற்கொண்டு யார் வந்தாலும் அது வந்து அதனுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் யாரையும் சேர்த்தாம திரும்பவும் இதெல்லாம் இந்த காலத்தை ரெடியூஸ் பண்ணி காலையில் 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் அப்படின்ற அந்த காலகட்டத்தை காலையிலிருந்து 7 மணியிலிருந்து நைட் 8 மணி வரைக்கும் போட்டதை வந்து சுருக்கி காலை 7 மணி முதல் 10 மணி வரையின்ட்டு செய்ய ஆரம்பித்தோம். இப்போ தற்காலிகமாக ஒரு 300 பேர் வரைக்கும் காலையில் உணவு அருந்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் இதனுடைய இது.
ம். ஐயா, நீங்கள் இந்த அன்னதானம் வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
எனக்கு என்னமே இல்லை, அவர் சொன்னதனால இதை வந்து செய்ய ஆரம்பிச்சன வழியே எனக்கு ஒரு எண்ணமும் இல்லை இதை செய்யணும் அப்படின்ட்டு. அவ்வளோதான், அவர் சொன்னது அதை செய்ய.
விசிறி சாமியார் ராம் சூரத்குமார் அவர்கள் சொன்னதால, உங்களுடைய கனவுல வந்து சொன்னதால
ராம் சரத்குமார் சொன்னதால் அவ்வளோ. கனவுல இல்லை, இதை போக அங்கே உழுந்து வணங்கி எந்திரிக்கும் பொழுது அவர் சொல்றார்,
சொல்றார். சூப்பர் ஐயா. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா, வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா?
இது ரிஷி மூலம் நதியின் மூலம், இது எதுக்கு இதை தொடர்ந்து நம்ம விட்டு அந்த அதெல்லாம் விட்டு வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு, 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு.
ம்.
அவ்வளோ. நான் பேசிக்கலாக ஒரு இன்ஜினியர், அவ்வளோ.
பேசிக்கலாக இன்ஜினியர். ஓ, என்ன சிவிலா?
எலக்ட்ரானிக்ஸ்.
யார்?
Electronics.
Electronics engineer. Super. ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களை சந்திச்சதில். இவ்வளோ பெரிய ஒரு Two shot two shot. இவ்வளவு பெரிய ஒரு பணியை வந்து ஒரு சேவையை வந்து மக்களுக்காக செஞ்சிட்ருக்கிறீங்க.
இது
அதுவும் திருவண்ணாமலை ஆன்மீக பக்தர்கள் வந்து கிரிவலம் போகிற பாதையில் இந்த அன்னதான கூடத்தை வச்சுருக்கீங்க. அங்கே அதுவும் இல்லாமல் இந்த நம்ம திருவண்ணாமலையில் இருக்கிற அத்தனை சன்னியாசிகளும் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ டிரைவர்கள், மற்ற வேலையில் இருக்கிறவங்க, மாணவர்கள் எல்லாரையும் நானே பார்க்குறேன் இங்கே சாப்பிட்றத. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சேவை வந்து உங்களுடைய சேவை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கணும். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஐயா.
நல்லது, ரொம்ப ஆனந்தம். உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது வந்து அது இறைவனுடைய சங்கல்பமாக இருக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சேவை நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரி ஓம்.
முதல்ல ஓம் அம்மையப்பன் திருவடியில் போற்றி, ஓம் அம்மையப்பன் திருவடியில் போற்றி, ஓம் அம்மையப்பன் திருவடியில் போற்றி, ஓம் சர்க்குருநாதரன் திருவடி சரணம், ஓம் சர்க்குருநாதரன் திருவடி சரணம், ஓம் சர்க்குருநாதரன் திருவடி சரணம், ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகலா, என் தாய் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகலா. காலையில் எழுந்த உடனே என்னுடைய பிரார்த்தனை பார்த்தீங்களா, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் பஞ்சபூதத்தால் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அப்படிதான் என்னுடைய பிரார்த்தனை.
ஐயா, உங்கள் பேர் ஐயா?
என் பேர் சண்முகம்.
நீங்கள் சன்னியாசியா ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
இது 2009 எங்கள் வீட்டு அம்மா பையனுக்கு கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்குது.
ஆ.
திடீர்னு மடியில் உயிர் போயிடுச்சு.
ம்.
அதை கொண்டு போய் சாம்பலை கொண்டு போயிட்டு காசியில் போட்டு வந்தேன். நான் தான் மொட்டை போட்டேன், நான் தான் கொல்லி போட்டேன். ஏன்னா பையனுக்கு கல்யாணம் ஒரு வாரம் இருக்குது.
ம்.
அதனால் என்ன பண்ணேன், மொட்டை போட்டு சாம்பலை கொண்டு போயிட்டு 2010 அங்கே போட்டு வந்தேன் காசியில்.
ம். ம். ம்.
அப்போது சின்ன சின்ன முடி, இவ்வளோ முடியல சடை விழுந்தது, பிரித்து விட்டுட்டேன், தப்பு தப்புன்னு விழுந்து போச்சு.
ம்.
அப்போதுலேருந்து எனக்கு சடை 16-17 வருஷம் ஆக போகுது.
ம்.
நான் மலை மேலே வந்து 9 வருஷம் மலை மேலே இருந்தேன், திருவண்ணாமலை மேலே.
ஆ.
2009 வந்து அதுலேருந்து மலை வந்து 2017 இங்கே வந்தேன்.
ம்.
வெளியே இந்த பக்கம் வந்தோடனே ஐயா அங்கே அகத்தியரையா ஆசிரமம் ஆரம்பித்தார்.
ம்.
2017 ஆரம்பித்தார். அதுலேருந்து இது வரைக்கும் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். வெளியே யாரை கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ல மாட்டேன், வாங்கி யாருக்காவது கொடுத்துட்டு போயிடுவேன். 3 ரூபா கிலோ அரிசி அப்போ விற்றுது. சாப்பிட்றது கஷ்டப்பட்டுக்கிட்டு எச்சிலெல்லாம் போய் சாப்பிட்டேன். இன்றைக்கி இவ்வளோ 60 ரூபா 50 ரூபா அரிசி விற்குது அப்படின்னு எங்கே பாரு அன்னதானம் போடுறாங்க. இது வரைக்கும் நான் திருவண்ணாமலை பட்டினி கண்ட சரித்திரமே கிடையாது, புரியுதுங்களா? அதனால் வந்து நான் ஆண்களை சிவனாகவும் பெண்களை சக்தியாகவும் தான் பார்க்குறேன். அதாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த நீதி நேர்மை எங்கே இருக்கிறதோ தானம் பண்ணுறாங்களோ அங்கே தான் இறைவனுக்கு அடுத்தப்பல அவங்க தான் எனக்கு கடவுள், சிவனுக்கு அடுத்தப்பல அவங்க தான் எனக்கு கடவுள். நான் பசித்தோர் முகத்தை பார்க்குறாங்க இல்லையா, சொல்லுங்க. இப்போ இந்த காலத்தில் தாய் தகப்பனை கொண்டு வந்து ஆசிரமம் இங்கே இந்த ரோட்டில் விட்டு போயிடுறாங்க, கிரிவல பாதையில்.
ஆ
ஐயோ, நான் நிறைய பார்த்துட்டேன், போட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ
காரில் கொண்டு வந்து, கர்நாடகாவில் காரில் கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்க.
ஆ
நான் என்னன்னு கேட்ட உடனே எங்கள் பையன் இப்படி விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு மட்டும் உதவுங்கரங்களை சேர்த்து விட்டேன்.
ஆ
உதவுங்கரங்களில் போங்க நான் போட்டேன். நிறைய பேர் நல்லது பண்ணிக்கிறோம்.
ஆ
அதனால் வந்து ஆனால் தாய் தகப்பனு சோறு விட்டு போயிடுறாங்களே, இவங்க வந்து இவ்வளோ பெரிய சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஆ
சொல்லுங்கள், எவ்வளோ பேர் நோய் கண்ணுக்கு ஐயா வந்து கண்ணுக்கு கண்ணாடி கொடுக்குறாரு.
ஆ ஆ
கண்ணுக்கு பார்த்தீங்களா, யாராவது ஒருத்தர் நோய் இருக்குது கஷ்டமாக இருக்குதுனாக்கா வந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறாரு.
ஆ
இது யாருக்கு எனக்கு கேட்டாக்கா சிவனுக்கு அடுத்தப்பல இவங்க தான் நான் சிவனாக பார்க்குறேன்.
ஆ
எங்கே நீதி நேர்மை அதிகமாக பசித்தவர் முகத்தை பார்க்குறாங்களோ அவங்க தான் எனக்கு கடவுள், அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா. நான் நாத்திகவாதியாக இருந்தேன்.
ஆ
எனக்கு ஜாதி மதம் கிடையாது. இங்கே பாருங்க, ஜாதி மதமே கிடையாது.
ஆ
எப்படின்னா ஜாதி மதமும் ஒன்றில் தோத்து போகுது, ஒன்றில் தோத்து போகுது.
ஆ ஆ
எது தெரியுங்களா?
ம்
கல்யாணம் பண்ண ஜாதி, வேலைக்கு போக ஜாதி மதம், அடிப்படை ரத்தம் ஏற்றணும்.
ம்
ஐயோ என் பிள்ளைய காப்பாற்றினா போதும், என் புருஷனை காப்பாற்ற, என் பொண்டாட்டி காப்பாற்றினா போதுன்றாங்க.
ஆ
அன்னைக்கு ஜாதி மதம் எங்கே போச்சு சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
ஆ கரெக்ட்.
ஜாதி ரெண்டு ஒழிய வேறு இல்லை. என்ன கேட்டால் அவ்வளோதான். ஆண் ஜாதி பெண் ஜாதி தான். இதை விட்டுட்டு நான் அந்த ஜாதி இந்த ஜாதின்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்கள் எந்த ஊருயா?
நான் சென்னை புதுவனார்பேட்டில் பிறந்து வளர்ந்தேன்.
ஆ ஆ என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நானா ஷிப்பிங் கம்பெனியில் ஆஃபீஸ் பாயாக இருந்தேன்.
ஆ ஆ
1989 என்னை வந்து 79 தூத்துக்குடியில் அனுப்புனாங்க. 47 பீச்சில் தூத்துக்குடி எஸ் ராமசுப்ரமணியன் கம்பெனியில் பிரான்ச் மேனேஜராக போனேன். அங்கே இருந்துக்கிட்டு விசாகப்பட்டினம் காக்கிநாடாலாம் வேலை பார்த்தேன். நான் அதாவது 1972 சேர்ந்தேன். 60 ரூபா சம்பளம் அப்போ.
ஆ
நான் 2016 13 வெளியாக சொல்ல வெறும் 8000 ரூபாய் தான்.
ஆ
என் பையனே 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கினான்.
ஆ
நான் 48 வருஷம் வேலை பார்த்து வெறும் 8000 ரூபாய் தான் வாங்கினேன்.
ஆ
இந்த சாமியார் ஆகிட்டேன். அதனால உனக்கு வேலை வேணாம்
ஏன் சாமி நீங்கள் வந்து சன்னியாசியா சாமியாரா நீங்கள்?
ஐயா. இவன் போடுற கணக்கெல்லாம் தப்பு.
ஆ
அண்ணாமலையார் போடுறான்.
ஆ
சித்தத்தை சிவன் மேல்வை மற்றதை அவர் பார்த்துக் கொள்வார். எல்லாத்தையும் பொறுப்பாக கட்ட விட்டுட்டேன். நான் என்னை பிடிக்கலையா இப்போ எனக்கு கொண்டு போய் நான் ரெடியாக இருக்கிறேன் நான் அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் பயப்பட மாட்டேன். ஆனால் எங்கே பிரச்சனை நடக்குது அடிபட்டு கிடக்குறாங்களோ முதல்ல போய் பார்க்குறான்னு கிடக்கணா தான் இருப்பேன். அது ஃபோட்டோலாம் வச்சுக்கிறேன். நிறைய பேர் அடிபட்டு கிடந்தாங்க, நாங்கள் தான் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி ஏற்றி விட்றேன். அதாவது வலது கை கொடுத்து இடது கை தெரியக்கூடாது. நான் விளம்பரத்துக்காக சொல்ல வரல. இதை வந்து நிறைய பேர் திருந்துட்டோன்னு தான், தப்பாக நினைக்காதீங்க. இதுதான் உண்மை. சரிங்களா ஐயா? வேற என்னங்க அப்புறமா நீங்கள் யாராவது என்னை பார்க்க வந்தாங்கனாக்கா பைரவருக்கு போய் விளக்கு வைங்க.
ரொம்ப மகிழ்ச்சியா.
பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி விளக்கு வைங்க. இந்த ஹேண்டிகிராஃப்ட் கை கால்கள் ஊனமுட்டிருக்காங்க, அவங்களுக்கு துண்ணால் முடிஞ்சதை ஒரு துணியோ அல்ல சாப்பாடை வாங்கி கொடுங்க. இதுதான் என்ன சொல்லுவேன். இதை விட்டால் வேறு ஒன்றும் கிடையாது. உண்டியெல்லாம் துட்டு போடாதுங்க. ஏன் அந்த துட்டு வந்து எங்கெங்கே போகுது, அதை மற சொல்ல தப்பான கிறிஸ்டின் உண்டி முஸ்லீம் நம்ம தொட முடியாது. அதான் மக்களுக்கு வாங்கி கொடுங்க, அதான் சொல்கிறேன். சரிங்களா ஐயா? சரிங்க, ரொம்ப ஏதோ சரிங்க
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை சந்திச்சதுல நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திக்கிறேன்.
சரிங்க. வாழ்க வளமுடன். தெற்கு ஆயுஷ்மான் பவ. சிவ சிவ சிவ.
ஓம் நம சிவாய. 10 வருஷங்களாக திருவண்ணாமலை சிவனடியார் கூட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்பப்போ வெளியூர் டூர் போய் வருவேன். வந்தவுடன் காலை உணவளிக்கும் தேவுடு தெய்வமும் அகத்தியர் ஆசிரமம் அவர்கள்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.